அவர்கள் குடும்பத்தார்களுக்கு வழிகாட்டியாகவும், எங்களது துறையின் தலைவராக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்வ நல்வழிகாட்டியாகவும் இருக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களை இந்த நிகழ்வுக்கு வருக வருக என உங்களின் சார்பாகவும்,
ரெண்டாயிரம் டிரைவர்ஸ் தேவைப்படுறாங்க இந்த நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ். அண்ட் எல்லா டிரைவருக்கும் டிஜி ரீசெட்டில்மெண்ட் மூலமாக நம்ம ஒரு ப்ரப்போசல் போட்டிருக்கோம். இந்த லெஃப்ட் சைடில் ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு பார்த்தேன். டிஜி ரீசெட்டில்மெண்ட் மூலமாக ஒரு ப்ரப்போசல் போட்டிருக்கோம். ஒரு கார் ஒரு ஒரு வாட்டி வாங்கி எங்கள் பிளாட்ஃபார்மை போட்டு சம்பளம் சம்பளத்தை காட்டியும் அந்த காருக்கு வாடகை கூட கேரண்டி கான்ட்ராக்ட்ல நாங்கள் அட்டாச் பண்ணி விடுவோம் EX servicemen. ஸோ நீங்களே உங்கள் காரை போட்டு ஓட்டணும்னா கூட பரவாயில்ல, எங்களுக்கான நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னெல்லாம் வசதி பண்ணணுமோ அது அந்த வசதியெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். பெங்களூரில் ரெண்ட் வந்து ரொம்ப அதிகம். ஸோ பெங்களூரில் யாருக்கெல்லாம் நாங்கள் போஸ்டிங் கொடுக்குறோமோ அவங்களுக்கு அகாமடேஷனுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம்.
முன்னாள் படைவீரர்களின் நலன் காத்து அவர்கள் குடும்பத்தார்களுக்கு வழிகாட்டியாகவும், எங்களது துறையின் தலைவராக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்வ நல்வழிகாட்டியாகவும் இருக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களை இந்த நிகழ்வுக்கு வருக வருக என உங்களின் சார்பாகவும், தற்சமயம் அனைவருக்கும் தெரிந்தது போல் ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸ் சிறப்பு பேச்சாளர்கள் அவர்கள் உரையை முடித்து விட்டார்கள். அடுத்தபடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அவர்கள் உரையை ஆரம்பித்துவிட்டு உடனடியாக தாங்கள் கொண்டு வைத்திருக்கும் மனுக்கள் ஏதேனும் இருப்பினும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.
நம்முடைய முன்னாள் படை வீரர்களின் காலாண்டு, அதாவது எவ்ரி குவார்டர்லி நடத்தப்படுகிற இந்த குறை தீர்ப்பு கூட்டத்திற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய எக்ஸ் சர்வீஸ் துறை, EX servicemen துறையினுடைய ஏடி அவர்களே, அவர்களோடு இங்கே வருகை தந்திருக்கிற மற்ற இந்த துறையினுடைய அதிகாரிகளே, முன்னாள் படை வீரர் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வேலூர் மாவட்டமானது அதிகப்படியான எண்ணிக்கையிலான வீரர்களை இந்திய இராணுவத்திற்கு அனுப்புகின்ற ஒரு மாவட்டமாகும். அகில இந்திய அளவிலே இரண்டாவது இடத்திலே இருந்து அகில இந்திய அளவிலே இரண்டாவது இடத்தில் அதிகப்படியான படை வீரர்களை இந்திய இராணுவத்திற்கும் இதர இராணுவத்தை சார்ந்த இதர அமைப்புகளுக்கும் படை வீரர்களை அனுப்பக்கூடிய ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம் என்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. அதனால முன்னாள் படை வீரர் தான் வீரர்கள் அவர்களுடைய குடும்பத்தாரினுடைய குறைகளை அரசு சார்ந்த துறைகளில் அவருக்கு இருக்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய கிரீவன்ஸ் குறைகளை தீர்க்கக்கூடியது நம்முடைய கடமையாகும். அதற்காக இந்த கூட்டம் தொடர்ந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே அரசினுடைய தமிழ்நாடு அரசினுடைய ஒரு சிறப்பு திட்டத்தை உங்களுக்கெல்லாம் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு கூட்டங்களில் நாம் இது குறித்து பேசியிருக்கிறோம். அதாவது முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற ஒரு சிறப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்த காக்கும் கரங்கள் என்பது என்னென்றால் முன்னாள் படை வீரர்கள் அவர்தம் மனைவியர் அவங்க வந்து அவர்களை சார்ந்தோர் தொழில் தொடங்க விரும்பினால் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை கடன் வழங்குகிற சிறப்பு திட்டம். இதுல முப்பது சதவீதம் அரசு மானியமாகவும் மூன்று சதவீதம் வரை வட்டியிலே தள்ளுபடி உள்ள ஒரு சிறப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசு காக்கும் கரங்கள் என்ற பெயரிலே கொண்டு வந்து நம்முடைய மாவட்டத்திலும் இருநூறுக்கு மேற்பட்ட நம்முடைய மனுக்கள் பெறப்பட்டு எண்பது பேருக்கு இந்த லோன் ப்ரொவிஷனல் சாங்ஷன் பெறப்பட்டு அதுல நாற்பது முன்னாள் படை வீரர்கள் ஒரு வார கால பயிற்சி அரசு தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு வழங்குகிறது. அந்த பயிற்சியிலே தொழில் தொடங்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான கணக்குகளை எப்படி மெயின்டைன் செய்வது, அதை போல தொழிலாளர்களை எப்படி இது பண்றது, பல்வேறு பயிற்சிகளை வழ ஒரு வார காலம் வழங்கி நேற்றோடு அந்த பயிற்சி முடிவு பெற்று அடுத்த வாரம் இன்னும் மிச்ச அறுபது பேருக்கும் கூட தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பயிற்சி வழங்க இருக்கிறோம். ஆக இந்த சிறப்பு திட்டத்தை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து முன்னாள் படை வீரர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து உங்கள் செய்தியை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த குறைதீர்ப்பு கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற முன்னாள் படை வீரர் துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம். நன்றி. வேற ஏதாவது பெட்டிஷன்ஸ் இருந்தா கொடுங்க.
சின்ன ரிக்வஸ்ட்.
சொல்லுங்க சார்.
பேங்க்குடைய சார் சொன்ன ரிசர்வ் பேங்க் ஆஃப் டைரக்டர், இந்த லோன் வந்து பேங்க் வந்து ஃப்ரண்ட்ல கொடுத்தா நல்லதா இருக்கும்.
ஆ
சப்சிடி அண்டு வட்டி மைனஸு அண்டு மானியத்தையும் ஃப்ரண்ட்ல கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா எங்களுடைய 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 பிடி பிடிப்பு போகிற அவங்ககிட்ட இருக்குது.
ஃப்ரண்ட் எண்ட் சப்சிடியா கொடுத்தா பெட்டரா இருக்கும். ஆமா
இப்போ இருபத்தி எட்டு வருஷமா நான் பென்ஷன் வாங்குறேன் பிகே புரம் பேங்க்ல, எஸ்பிஐல.
ஆமா ஆமா
நான் போன உடனே மேடம் நீங்க ஏங்க கடன் வாங்கிடுற கடன் வாங்கி கடன்காரனா ஆயிடுறீங்க
அப்படின்னு கேக்குறாங்களா?
போன உடனே இடுப்பு உடச்சிட்டாங்க. அதோட கம்முன்னு ஆயிட்டு நான்.
ஆ
ஏங்க கோழி குஞ்சு இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகாது, ஏங்க நீங்க இந்த மாதிரிலாம் செய்றீங்க, கடன் ஏன் கடன்காரனா ஆகுறீங்க
ஆ ஆ அப்படி கேக்குறாங்களா?
கேட்குறாங்க.
இல்ல அப்படி இல்ல.
இப்போ அந்த அவங்களுக்கு மேடம் தெரியாது.
அதாவது
இப்போ அங்கே நடக்கிற சிந்தூர் ஆப்ரேஷன் பற்றி தெரியுமா மேடமுக்கு? தெரியாது.
யாருக்கு?
மேடமுக்கு தெரியாது. எங்கள் மேடமுக்கு ஃபீல்டு ஆஃபீஸர் மேடமுக்கு தெரியாது.
பேங்க் அவங்களுக்கா? இல்ல அதுதான் அரசாங்கம் இதை வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம எல்லாம் வந்து அரசு வேலையிலே பணி செய்பவர்கள் அறுபது வயது நிறைந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பணி ஓய்வு பெறுகிறார்கள்.
இருக்கட்டும் மேடம், நான் நீங்க நீங்க வந்து நீ நீங்க வந்து ரொம்ப நன்றி பண்ணீங்க எங்களுக்கு.
அதே போல
ஏன்னா இந்த ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுன்றத அறுபத்தி ஏழு லிமிட் பண்ணீங்க.
அதை பேசி அரசாங்கம் ஆமா இல்ல அதனால படை வீரர்கள் வந்து அப்படி இல்ல, முன்னாள் படை வீரர்கள் நீங்கள் வந்து
அதுக்காக ரொம்ப நன்றி உங்களுக்கு. அது என்ன சொல்லுங்க, நீங்க தான் அதை வந்து இந்த தமிழ்நாட்டிலே நீங்க தான் அதை செஞ்சீங்க.
இல்ல
நான் ஏன்னா துணிச்சலா பேசுறேன்னா, நான் அம்மை திருமதி பெண் தியாகி இந்திரா காந்தி அம்மையினுடைய சரி வேலை செஞ்சவன், அவங்களுடைய குரலை நான் கேட்டவன்.
இல்ல நீங்க அதுதான்
ஈண்டு ஈண்டு சே மாறுச்சே பத்தர் சே மாறினா சாருக்கு சொல்ல சாருக்கு தெரியும். நம்ம கல்லால் செங்கல் அடிச்சாலும் நம்ம எதிரியை வந்து கருங்கல்லால் அடிக்கணும் அப்படின்ற ஒரு துணிச்சான நான் அவங்க கிட்ட வேலை செஞ்சவன். அதுக்காக நீங்க தப்பா நினைக்காதீங்க, ஏன்னா ஜோரா பேசுறேன்னு.
ரொம்ப சந்தோஷம். இல்ல நீங்க வந்து அந்த இல்ல வங்கித்துறை அதிகாரி அவங்க வந்து அவங்களுடைய அது தனிப்பட்ட கண்ணோட்டமா இருக்கும். நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறது என்னது அப்படின்னா, ப- பல்வேறு தொழில்கள் இருக்குது. உங்க அந்த தொழில்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு பயன்படலாம். படித்து இருக்கிற உங்களுடைய மகன் வந்து ஒரு வேலைக்கு செல்வதை விட அவர் ஒரு சுய தொழில் புரிவதற்கு நீங்கள் தொடங்குகிற இந்த தொழில் பயன்படலாம். இந்த மாவட்டத்திற்கு உகந்த தொழில் எது அப்படின்னு பார்த்து ஒரு அது ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுத்து அது ஒரு நல்ல ஒரு பேக்கரியா இருக்கலாம், இல்ல ஒரு ஹோட்டலா இருக்கலாம், இல்ல இயற்கை வேளாண்மையில விவசாயம் செய்கிற பொழி பொருட்களை வந்து அதை வந்து வேல்யூ ஆடட் செஞ்சு விற்கலாம். பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால இந்த மாவட்டத்திற்கு உகந்த தொழில் உங்களாலும் செய்யக்கூடிய கவனிக்கக்கூடிய தொழில் எது அப்படின்னு பார்த்து நீங்க தேர்வு செய்யலாம். அதனால நம்மளோட சப்சிடி வந்து சப்சிடி இதுல ஃப்ரண்ட் சப்சிடி தான் கொடுக்குறோம். அதனால நீங்க வந்து அந்த ஐயம் வந்து உங்களுக்கு இருக்க வேண்டிய தேவையில்லை. நீங்க அப்புறம் வாழ்க்கையில நம்ம வந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம பென்ஷனை வாங்கிட்டு நம்ம அப்படி இருக்கணுங்கிறத விட ஒரு அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல வந்து தப்பில்லையே. அதனால நீங்க ஒவ்வொரு ஒரு எந்த ஒரு எந்த ஒரு மாநிலத்திலையும் சரி தொழில்கள் அதிகமாக தொடங்கப்படுகிறதோ அந்த மாவட்டம் தான் முன்னேறிய மாவட்டம் ஆகிறது. நம்ம வேலூர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா தொழில்கள் அதிகம் இல்லாத ஒரு பின்தங்கிய மாவட்டமாக நாம் இருக்கிறோம். அதனால இந்த திட்டத்தை நீங்கள் எல்லாம் நல்ல வழியிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களை போல ஒரு முன்னாள் படை வீரர் தான் அன்னைக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டி மீட்டிங் வந்திருந்தாரு. அவரை பத்தி சொல்லுங்க. அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலும் வந்து மிகப்பெரிய சிறந்த சாதனை செய்தவர். நம்ம அவர் பேர் என்ன சார்? உங்களுக்கு நீங்க வந்திருந்தீங்கல்ல, வேலுவா அவர் பேரு? இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் பேங்க் இந்த ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் மீட்டிங் போட்டோம்ல, அதுல வந்து பேசினார்ல, அவர் பேர் என்னப்பா? ஆ மணி சார்.
மணி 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 சார் மணி
ஆ மணி சார். ஆ அதே அதே மாதிரி அவர் ஒரு முன்னாள் படை வீரர் தான். அவர் வந்து பில்டிங்கான எக்யூப்மெண்ட் அதெல்லாம் வாங்கி நல்லா வாங்கி நன்றி. பரவாயில்ல, இப்படி ஒரு சீல் வச்சிருக்கீங்க. அது எந்த ஆபீஸ்க்கு போனாலும். என்ன உதவித்தொகை வேணும்? சரி, இல்ல உங்களுக்கு ஏதாவது கார்டு இருக்கா? இன்சூரன்ஸ் கார்டுலாம் இருக்கா? Health insurance. ஆ
நாங்கள் அனுப்பி வச்சுட்டே இருக்கேன். அது போர்டு சைன் பண்ணி வந்துருச்சுன்னா உங்களுக்கு மாதம் ஏழாயிரம் நாங்கள் கொடுப்போம். நீங்கள் அங்கே பர்சல் பண்ணணும். அங்கே
எங்க போயிருக்கு?
நாலு
இல்ல நான் உங்களுக்கு ஜேடி ஹெல்த்ட்ட சொல்லி ஃபாலோ பண்ணி அங்க எக்ஸ்பெடைட் பண்றேன். சரியா? சரி சார், நான் எக்ஸ்பெடைட் பண்ணி உங்களுக்கு வாங்கி தரேன். என்ன சார்? ஆ நில ஒதுக்கீடா? எதுக்கு உங்களுக்கு? சரி சரி, நான் கீழே வரேன் சார்.
சரிங்க.
என்ன வேணும்? பட்டா வேணுமா? சரி சரி, நான் என்னன்னு பார்க்க சொல்றேன்.
ஐயா, இவர் ஒருத்தர் வர்றார் தலைவர், ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க தலைவர், எங்க தலைவர் போயிடுறீங்க?
அது ஒண்ணு.